அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஐயோ அம்மா, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கேன். ஏன் அந்த சாமிக்கு மஞ்சள் பூசுகிறோம்னா, இந்த சாமிக்கு மஞ்சள் தான் பிடிக்கும். வணக்கம், நான் உங்கள் R T Nandha, T S T S Nantha YouTube channel families அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்க உக்கடத்தில் தான் இருக்கேன். உக்கடத்துலேருந்து நான் எங்கே போக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அங்காளங்குறிச்சி, என்னோட குலதெய்வ கோயிலுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். சரி, அதை தான் ஒரு விலாகாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான், சரி நம்ம ஃபேமிலிஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான், நீங்கள் என் கூட கோயில் வரி வாங்க, இந்த வீடியோவை இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிட்டுருக்கேன். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போகிற வண்டி பாலக்காடு பஸ்ஸு. இது போகுமான்னு தெரில, ஆனால் பக்கத்தில் இன்னும் விலாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம போகிற பஸ் அங்கே இருக்குது, வாங்க இப்போ நம்ம அங்கே போவோம். பொள்ளாச்சி போக பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. நேராக பொள்ளாச்சியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். செம்ம வியூவாக இருக்குது பாருங்க இந்த இதெல்லாம். பொள்ளாச்சி ரோடு, பொள்ளாச்சி ரோடு தப்பா. நாம் இப்போ பொள்ளாச்சி வந்துட்டோம். பொள்ளாச்சிலேருந்து மறுபடியும் அங்காளங்குறிச்சி போகணும். அங்காளங்குறிச்சி போகிறதுக்கு அங்கிட்டு பஸ்ஸு ஏறணுமா? சரி, அங்கிட்டு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆமாம், அங்காளங்குறிச்சி வந்து ஒரு அரை மணி நேரமாக கோயிலுக்கு நடந்து போயிட்டுருக்கேன். போயிட்டு பூஜை ஜாமானா வாங்கிட்டு என் அம்மாவை பார்க்க போயிட்டுருக்கேன். ஒரு அரை மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கோயில் வந்த பாடு காணாம். முன்னாடி பஸ்ஸில் வந்தனால எனக்கு ஒன்றும் தெரிஞ்சு கொள்ளலை. இப்போ நான் நடந்து போகிறேன், உடம்பு வலிக்குது, கால் வலிக்குது. நான் என்ன தான் பண்ணுறது? போகணும். அங்கே தெரியுது பாருங்க மலை, அங்கே போகணும். மேலே போயிட்டு அங்கே என்ன நடக்குதோ எல்லாத்தையுமே நான் பதிவிடுறேன். ஒன்று கூட விட மாட்டேன், எல்லாத்தையும் காமிக்கிறேன். அடுத்த வருஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு என் கூட நீங்களும் மலைக்கு வரணும். வாங்க, எல்லோரும் ஒன்றா போகலாம். போயிட்டு ஆனால் மேலே தாடகநாச்சி அம்மனை பார்க்க முடியுமான்னு தெரியல. சப்போஸ் மேலே போயிட்டு போனாங்கன்னா நானும் கூட போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவேன்.
எல்லோரும் வேண்டிக்கங்க மேலே போயிட்டு அம்மனை பார்க்கணும்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி போகிற வழியில் ஒரு வீடு எப்படின்னா இங்கே வந்து தான் பழக்கம். அந்த தாத்தா அவரை காமிச்சிட்டு தான் நான் மேலேயே போவேன். அவரும் வந்தாருன்னா அவரையும் கூட்டிகிட்டே போகலாம் வாங்க. இப்போ மூச்சு வாங்குது, அடிவாரம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஐயோ அம்மா, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கேன். பஸ்ஸில் போனப்போ கிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் இப்போ இவ்வளோ தூரம் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ஆமா, இப்போ தான் கேட்டேன், ஃபஸ்ட்டு பாலம் ஒன்று வந்திருக்கு, அடுத்து ரெண்டாவது பாலம். அந்த பாலம் வந்தோடனே தான் அங்கேருந்து மறுபடியும் ஸ்ட்ரைட் எடுக்கணும். அங்கேருந்து எவ்வளோ தூரம்? என் அம்மாவுக்கு உட்கார்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா. ஆப்பா ஓகே. அதை விட இங்கே நடக்கும்போது இது அதுலேயும் ஒரு சுகங்க. எவ்வளோ பூ, எவ்வளோ அழகான இடம். அங்கே பாருங்க, இங்கிட்டு பார்த்தா தோப்பு, இங்கிட்டு பார்த்தா பூ, கீழே பார்த்தா வாய்க்கா. எவ்வளோ எவ்வளோ எவ்வளோங்க பொள்ளாச்சி. பஸ்ஸில் வந்தனால எனக்கு தெரியல அவ்வளோக்கு. இப்போ நான் நடந்து போவேன்னா இந்த அழகு எல்லாமே எனக்கு தெரியுது. அவ்வளோ இருக்குது பார்க்குறதுக்கு, இன்னும் எவ்வளோ இருக்குது. போக போக நான் அவங்கள அப்படியே ஃபுல்லாக அப்படியே எப்படி சொல்கிறது, அது இயற்கையில் நினச்சி கொண்டு போகிறேன் வாங்க. அவ்வளோங்க, எவ்வளோ இருக்கு அப்பா. இங்கிட்டு பார்த்தா பூ, இங்கே பார்த்தா பூ, இங்கிட்டு பார்த்தா தோப்பு, இங்கிட்டு பார்த்தா நான் ஃபன். இவ்வளோ போயிட்டுருக்கேன். போயிட்டு தாத்தா கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் மறுபடியும். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ என்ன நடந்துச்சுங்கன்னா, ஏண்ணா?
காணிக்கை போட்டுருங்க.
ஓ சரி சரிங்க.
நாங்கள் வரல இல்லை,
ஆ சரிங்க.
அதனால் பூசைகளாக இருப்பாங்க, காணிக்கை போட்டு என் பேர் தங்கவேல் போட்டுருங்க.
ஆ சரி, கண்டிப்பாக போட்டுறேன். ஆ சரி, பேர் என்னன்னா தங்கவேலா?
தங்கவேல் பார்த்தீங்கன்னா
சரிங்க. ஆ சரிங்கண்ணா, கண்டிப்பாக போட்டுறேண்ணா.
போக எப்போ தங்கவேல் போய் சாப்பிட்டு சாப்பாடு வாங்கிட்டு இங்கே தோப்பு தான் வாங்கிட்டு வருங்க.
ஆ சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. ஆ
அப்புறம் காலை நடக்க முடியல போங்க.
சரி, நான் கண்டிப்பாக போட்டுறேண்ணா. சரிங்க. நான் போகிற வழியில் ஒரு பெரியவர்கிட்ட நான் வழி கேட்டேன். அவர் வந்து வ எப்படின்னா வழியை சொன்னார். வழியை சொல்லிவிட்டு என்ன டேஸ்ன்னு கேட்டார் இன்னைக்கு. நான் சொன்னோன்னா சாட்டர்டே என்ன இன்னைக்கு. அப்புறம் தான் சொன்னோன்னா, ஐயோ நானும் வந்திருப்பேனே இன்னைக்கு, எனக்கு தெரியாமல் போச்சு, கிழமை தெரியாமல் சனிக்கிழமைன்னு தெரியாமல் போச்சுன்னு சொல்லிட்டு. நான் வந்து எந்த ஊர்னே தெரியாது அவருக்கு. ஆனால் ஒரு என்கிட்ட எந்த நம்பிக்கையில் கொடுத்து இந்த மூஞ்சில் எப்படி எழுதி ஒட்டியிருக்குன்னு தெரில, எந்த ஒரு நம்பிக்கையிலன்னு தெரில. நான் வழிகேட்டு அடுத்த செகண்டே போயிட்டு மேலே காணிக்கை போட்டிருப்பான்னு சொல்லிட்டு என்கிட்ட டென் ருபீஸ் காசை கொடுத்துட்டாரு. அது ஃபுல்லாக அது பத்து ரூபாயோ ஒரு ரூபாயோ அது லட்சக்கணக்கில் கூட இருக்கட்டும், ஒருத்தரை நம்பி கொடுக்கணும். அவர் வந்து என்னை நம்பி கொடுத்தாரு. அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, எப்படின்னா கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. எப்படின்னா என்னை நம்பி கொடுக்குறாங்களே, அதனால தான் நான் கண்டிப்பாக இங்கே இருக்கு.
நான் போய்ட்டு இந்த டென் ருபீஸ் நான் போட்டு நான் போய்ட்டு அவர் பேர்லேயும் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம தாடகநாச்சி அம்மன் குருஃபாப் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் போய்ட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக கீழே இறங்கி வருவேன். நான் நல்லபடியாக போயிட்டு கீழே இறங்கி வரணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகே, நான் போய்ட்டு நான் மறுபடியும் அடிவாரம் போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு இப்போ மனசு கொஞ்சம் ஓவர் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் போயிட்டே தான் இருக்கேன், அவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கேன், இன்னும் வர காணோம். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அம்மா பற்றி பாடணும்னா, அம்மா அம்மா தாடக அம்மா உனக்கு மேலே உட்கார்றதுக்கு இடமே இல்லை அம்மா, இவ்வளோ தூரம் நடந்து வாரேம்மா, இன்னும் ஒன்ன பார்க்க முடியலம்மா. அப்பா போயிட்டே இருக்கேன் போயிட்டே இருக்கேன் போயிட்டே இருக்கேன், இன்னும் அந்த பாடு கிடையாது. அங்கே ஒரு அருவி தெரியுது, ஆனால் அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. பக்கத்தில் போயிட்டு நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். நாம் கோயில் கிட்ட வந்துட்டோம். பக்கத்தில் கோயில் இல்லை, மலை பக்கத்தில் வந்துட்டோம். மலை மேலே ஏறி தான் கோயிலுக்கு போகணும். அது இல்லாமல் தாத்தா வீடு பக்கத்துலேயே வந்தாச்சு. நேராக போய்ட்டு தாத்தா வீட்டில் பேக்கை வச்சுட்டு வாட்டர் குடிச்சிட்டு மலை ஏற வேண்டியதுதான். மலை ஏறி சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்க வேண்டியதான். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான டைங்கன்னு தட்டி விட்டு ஆளில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டைம் டைன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாஷை அப்படி தான் இருக்கும், டைங் மோண்ட் வைக்கும்போம், அதை நான் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, போயிட்டு தாத்தா வீட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நான் ஒரு தாத்தான்னு சொன்னேன்ல, அது இவர் தான்.
ஆ அது என்ன?
ஃபுல்லாக இவர் தான். நாங்கள் கோயிலுக்குன்னா ஃபுல்லாக பஸ்ஸில் மாலை போட்டு வந்தோம்னா ஃபுல்லாக இவர் தான் நம்மளை கட்டி காற்று கொண்டுட்டு போகிறது எல்லாருமே.
ம் ம் ம்
ஓகே, நான் மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணிட்டு மறுபடியும் கீழே இறங்குறப்ப தாத்தா காமிக்கிறேன்.
ம்
சரிங்களா? ஏதாச்சும் பேசி விட்ருங்க, பேசி விட்ருங்க ஏதாச்சும்.
ம் என்ன பேசுகிற வந்து பேசுகிற.
ஆ போய்.
சரி, நான் மேலே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். இதுதான் நம்ம தாத்தாவோட வசந்த மாளிகை. முன்னாடினா இதுக்கு முன்னாடினா கொஞ்சம் இங்கே தான் வந்து உட்காந்துருப்போம். இப்போ அந்த மண்டபம் கட்டவும் மண்டபத்துக்கு போயிட்டோம். ஏன்னா முன்னாடி நம்ம ஃபேமிலி மட்டும்தான் வந்தது. இப்போ ஒரு ஒரு எண்பது தொண்ணூறு பேர் நூறு பேர் வராங்க. இந்த வருஷம் ஒரு நூற்றி எண்பது பேர் கூட வருவாங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க யாராச்சும் நீங்கள் புதுசாக வருவீங்க, ஓகேங்களா? இங்கே தான் முன்னாடி உட்காந்துருப்போம். இப்போ இந்த மண்டபம் கட்டவும் அந்த மண்டபத்துக்கு போயிட்டேன். ஓகே, பேக்கை வச்சு நான் மேலே போய்ட்டு மறுபடியும் விழா கண்டினியூ பண்ணுறேன். நாம் இப்போ தாத்தாவனா போயிட்டு பார்த்துட்டு தண்ணியை குடிச்சிட்டு கோபால்சாமி மலைக்கு நடந்து நான் போயிட்டுருக்கேன். இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் மலை ஏற ஆரம்பிச்சிருவேன். போயிட்டு ஷூனா கழட்டிட்டு, தெரியுதுங்களா? ஷூனா கழட்டிட்டு, ஏன்னா எப்போவுமே நான் வந்தாலும் மாலை போட்டாலும் சரி மாலை போடலனாலும் சரி, நான் எந்த கோயிலுக்கு வெறுங்காலில் தான் ஏறுவேன். ஷூ போட்டு நான் ஏற மாட்டேன் எப்போவுமே. மாலை போடாமல் நான் வர்றது ஃபஸ்ட் டைம் இதுதான். எப்போவுமே மாலை போட்டாலும் போடாட்டியும் அப்படி தான் நான் ஏறுவேன். ஓகே, மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
நானும் பின்னாடி சத்தம் போட்டேன்.
போங்கடா போங்கடா, ஸ்பீடாக போங்கடா. நாம் இப்போ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏறி பாதி மலை வந்துட்டோம். மூச்சு ஓவராக வாங்குது. மேலே சாமியை பார்க்க போயிட்டுருக்கேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேம்மா. எங்கள் சாமி கூப்பிட்றது எனக்கு கேட்குது என் காதில். இன்னும் போகணும். Please bind I went quickie. வழியா பாதி தூரம் வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு அற்புதமான காட்சி காமிக்கிறேன் பாருங்க. டட்டடட்டன் டடரட்டான். பாருங்க, பொள்ளாச்சே தெரியுது. இங்கேருந்து அந்த சின்ன வீடு மட்டும் கரெக்டாக தெரியுற மாதிரி இருக்கு எனக்கு. இன்னும் அந்த மலை மேலே போகணும். போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, மூச்சு வாங்கி ஒரு இடத்துல சாமி ஜாமானை வச்சுட்டு உக்காந்துட்டேன்.
மாலை போட்டப்போ கூட இவ்வளோ மூச்சு வாங்கலை, அதுதான் சத்தியமாங்க போல். இப்போ சும்மா யாரவும் போட்டு வாங்குது, என்ன சோதிச்சு பார்க்குது எங்கள் சாமி. ஏறுறானால் அப்படியே கீழே இறங்கி போகிறான். நான் என்னானாலும் நீங்கள் விட மாட்டேன், கீழே இறங்க மாட்டேன். போயிட்டு மேலே பூஜையை முடிச்சுட்டு தான் கீழே இறங்குவேன். இன்னும் போகணும். அந்த இது அந்த மேடு அந்த மேடு இறங்கி ஒரு மேடு இறங்கி மறுபடியும் ஒரு மேடு ஏறணும். ஓகே, அந் கண்ணு ஃபுல்லாக அந்த வேர்வை பட பட கண்ணில் கண்ணில் வந்து உளுந்து கண்ணுலாம் எரியுது, ஒழுங்காக பேசவே முடியல என்னால். ஓகே, கோயிலில் போய்ட்டு கோயில் அந்த வேல போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் வீடியோ மறுபடியும். ஓகே, கண்டினியூ கண்டினியூ தான் சொல்கிறேன், கண்டினியூவாக வீடியோ போயிட்டே இருக்குது பாருங்கள். அதோ பாருங்க, அங்கே கோயில் தெரியுது. அங்கே இங்கே தெரியுதுங்களா வெள்ளை கட்டடம்? அதுதான் நாங்கள் எப்பவும் வருஷம் வருஷம் மேலே போகிற கோயில், தாடகநாச்சி அம்மன். அந்த மேடு மேலே வி மாதிரி இருக்குது பாருங்க கோயில். அதுதான் இப்போ நான் போய்ட்டு அபிஷேகம் பண்ணுற கோயில் இது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு பதுவில் போயிட்டு அபிஷேகம் பண்ண வேண்டியதான். ஓகே, கோயில்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். எல்லாம் மூலிகை தண்ணி. அது வந்து எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. சுத்தமான தண்ணி. பாறை மேலே உச்சிலேருந்து நேராக பியூர் வாட்டராக கீழே வருது. நான் அந்த தண்ணியை நான் உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன் இருங்க. அருமையாக இருக்குது. சுத்தமான மூலிகை தண்ணி இதுதான். வேணும்னா அங்காளங்குறிச்சி கோபாலசாமி மலையில் வந்து ஃபஸ்ட்டு மலையில் எடுத்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. பூஜையை போட வேண்டி தான் போயிட்டு மறுபடியும் இப்போ இந்த கோயில் தாங்க வருஷம் வருஷம் வர்றது. வருஷம் வருஷம் வந்துட்டு மறுபடியும் மேலே போவோம். இந்த வருஷம் அலோடு இல்லை. நான் பூஜையை முடிச்சுட்டு அதை நான் பேசுகிறேன் நான் உங்ககிட்ட. நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்து இப்போ பூஜையை பண்ண போகிறோம். ஏன் அவ்வளோ பொறுமையாக பேசுகிறேன்னா எல்லாமே அமைதியாக இருக்குது கோயில், அதனால் அவ்வளோ பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கிட்டு போயிட்டு மறுபடியும் நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம். ஓகே, பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன் பூஜை முடிச்சுட்டு.
நாம் இப்போ அங்கே போயிட்டு மூர்த்தி அண்ணாண்ட, மூர்த்தி அண்ணான்னா இந்த கோயிலோட பூசாரி, அவர் நம்மளுக்கு நல்ல பழக்கம். எனக்கு பழக்கங்கிறதோட எங்கள் அம்மா எல்லாம் பழக்கம். ஏன்னா எங்கள் அம்மாவும் சாமியார் தான், இவரும் சாமியார் தான், அதனால பழக்கம். அவர் தான் சொன்னார், உச்சி பூஜை கும்பிட்றா தம்பி, போயிட்டு அம்மனுக்கு போயிட்டு பதிவில் போயிட்டு நீ கும்பிட்டு வந்துடு சொல்லிட்டு இலை கொடுத்து விட்டார். ஏன்னா இலை வாங்கிட்டு வர மறந்துட்டேன். அதனால் என் அம்மனோட பதிவுக்கு போயிட்டுருக்கேன். சரி, இந்த பாக்கியம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கிடச்சிருக்குன்னா அது நீங்கள் செஞ்ச புண்ணியமாக இருக்கணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் பார்க்க முடியாது. நான் காமிக்கிறேன்னா அது புண்ணியம்தான். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த அம்மா வந்து நம்ம எங்கேருந்து கும்பிட்டாலும் அதை வாங்கிக்கும். ஓகேங்களா? வேணால் கும்பிட்டு பாருங்கள். நான் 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 கேரண்டி கொடுக்குறேன். இந்த வருஷம் கும்பிடுங்க இந்த வீடியோ பார்த்துட்டு, அடுத்த வருஷம் நடக்கலைன்னா நீ எனக்கு என்னன்னு கேளுங்க. சரிங்களா? கமெண்ட்லேயே சொல்லுங்கள். இல்லையா இப்போ இன்ஸ்டாகிராம் பயோவில் என் நம்பர் இருக்குது, நம்பர்லேருந்து நீ என்னடான்னு கேட்டு வீட்டிலே வந்து சட்டையை பிடிங்க. ஓகேங்களா? இப்போ நான் பதிவு கிட்ட வந்துட்டேன். பதிவில் போயிட்டு ஃபுல்லாக சாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு கும்பிட்றது நான் லைவாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம இதான் பதிவு. பதிவுனா இது மட்டும் இல்லை, ஃபுல்லாக இது எல்லாமே பதிவு தான். நமக்கு சூஸ் பண்ணி ஃபுல்லாக ஒரு இடத்த ஃபிக்ஸடாக பண்ணிவிட்டு நான் இப்போ இந்த இடம் தான் பதிவாக நான் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நான் சாமி கும்பிட போகிறேன். இப்போ ஒரு கல் அம்மனா நினச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்குது, போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம கழுவிட்டு வரணும். போயிட்டு அந்த கல்லை கழுவிட்டு ஃபுல்லாக மறுபடியும் வந்து இங்கே இது பண்ணி வச்சு சாமி கும்பிடணும். மஞ்சள் பூசி அதுக்கு அலங்காரம் பண்ணி ஃபுல்லாக வச்சு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சைடில் வச்சு கேமரா வச்சு நான் கண்டினியூ பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஏன் அந்த சாமிக்கு மஞ்சள் பூசுகிறோம்னா, இந்த சாமிக்கு மஞ்சள் தான் பிடிக்கும். பேசிக்கிட்டு இருக்கிறது பக்கத்தில் உட்காந்து கேட்டுகிட்டு இருக்கலாம், ஆனால் என் கண்ணுக்கு தெரில. கொஞ்சம் ப்ளீஸ் தாடகநாச்சி அம்மன், கண்ணுக்கு கொஞ்சம் தெரியுங்க. உங்களை தேடி தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், கொஞ்சம் கண்ணுக்கு காமிங்க. எப்போ பார்த்தாலும் நாங்கள் என்ன சிலையவே பார்த்துட்டு போகிறோம். கண்ணு கொஞ்சம் காமிங்க, வாங்கம்மா, கண்ணு கொஞ்சம் காமிங்கம்மா. இவ்வளோ சொல்கிறேன் வராங்களான்னு பார்த்தீங்களா இல்லையா? நீங்களும் சொல்லுங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்க வரமாட்டாங்க, அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவாங்க. வாங்கம்மா, இல்லை மஞ்சள் கம்மியாக போட்டு விட்ருவேன் சும்மா. ஆனால் வாங்க வந்து காமிங்க. சரி, நீங்கள் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு அறிகுறியாச்சும் கொடுங்க. நான் காற்று தான் அறிகுறியா சில்லு சில்லுன்னு? எதுனா பத்தாது, கொஞ்சம் ஏதாச்சும் வேற எது காமிங்க அறிகுறி.
பத்தாது, வேறு காமிங்க ஏதாச்சும் பக்கத்தில் வந்து தொடுற மாதிரி, பேசுகிற மாதிரி, குரல் கேட்குற மாதிரி ஏதாச்சும் ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் காமிங்க ஏதாச்சும். ப்ளீஸ் கோஆப்ரேட் காமிங்கம்மா. என்ன தான் பண்ணாலும் வர மாட்டாங்க, நம்ம கத்திக்கிட்டு கிடக்க வேண்டியதான் வைத்தியக்கார மாதிரி. நீ இருக்க நம்புகிறேன் நம்புறேம்மா, சிலுக்கு இது உடம்பு எனக்கு அந்த மாதிரி போ. ஃபுல்லாக ஃபுல் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஏன்னா நான் முகம் வராது வராதுன்னு பார்த்தேன், ஆனால் அழ அழகாக வந்துருச்சு. அம்மா நீங்களும் கும்பிட்டுக்கங்க. வந்து சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. கீழே போயிட்டு மறுபடி பூஜை ஒரு மணி பூஜையை முடிச்சுட்டு மறுபடியும் கீழே இறங்கி நேராக திருச்சி போக வேண்டியதான். என்ன ஒன்று, உள்ளே இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வந்துட்டு மேலே போ பார்த்துக்கலாம், குரூப்பாக வருவோம்ல, இப்போ போயிட்டு பார்த்துக்கலாம். பார்க்க முடியல, ஏன்னா கண்ணு கலங்குது ஃபுல்லாக. அதுதான் எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் என் டீம் திருச்சி டீம் ஃபுல்லாக மிஸ் பண்ணுறேன். நான் மட்டும் வந்து இங்கே தனியாக உட்காந்துட்டு கும்பிட்றது. ஆனால் ஃபஸ்ட் டைம் இது மாதிரி தான் எல்லாருமே வருவோம். இப்போ ஏன்னா நான் நான் வந்து இடையில வரவும் தான் இப்போ நான் கொஞ்சம் நல்லா ஒரு ஆளாக வந்து கும்பிட்றேன். ஓகே, இந்த பாருங்கள் அந்த இடம்தான் போக வேண்டியது. ஆனால் போக முடியல. இல்லை சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம மறுபடியும் போக வேண்டியதான். கீழே கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் கீழே விலாக் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா?
முனி இங்க வா.
முன்னாடி போய் நில்றா, தெரியும்டா. போடு. போ.
எல்லா பூஜையும் முடிஞ்சிச்சு. முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் நான் ஒரு ராம காமிக்கிறேன் இல்லை, அது இங்கே தான் இருக்குது, அதை காமிக்கிறேன் இருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ராமம். நம்ம அங்கே இருந்து அந்த ரோட்டில் இருந்து கீழே இருந்து நான் இதை பார்த்தோம்னா அது பளிச்சுன்னு தெரியும் அப்படியே அழகாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் ஹேண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராச்சும் மறக்காமல் வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டைம் தட்டு விட்டு ஆளில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோனா டடடன்னு வந்துக்கிட்டு இருக்கோம். Okay, bye.